I P L தொடரில் இருந்து இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் தடை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு I P L தொடர் வரை ஏலத்தில் பங்கேற்கவும் I P L தொடரில் விளையாடவும் தடை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அவருக்கு முன்பே மூன்று வீரர்களுக்கு இதுவரை I P L தொடரில் ஆடத் தடை விதிக்கப்பட்டு உள்ளது. அந்த மூன்று வீரர்களும் இந்திய வீரர்கள்தான். அதில் இருவர் ஹர்பஜன் சிங் மற்றும் ரவீந்திர ஜடேஜா என்பதுதான் வியப்புக்குரிய உண்மை. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் ஏன் தடை செய்யப்பட்டார் என்பது பற்றியும் பார்க்கலாம்.
ஐபிஎல்லில் தடை செய்யப்பட்ட முதல் வீரர் பிரவீன் தாம்பே தடை. அவருக்கு முன் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிரவீன் தாம்பே தடையை சந்தித்தார். நாற்பத்து ஒரு வயதில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக ஐபிஎல் இல் அறிமுகமானவர்தான் பிரவீன் தாம்பே. அதனால் ஐபிஎல் ரசிகர்கள் மத்தியில் அவர் கவனம் பெற்றிருந்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக ஹாட்ரிக் விக்கெட்டுகளையும் வீழ்த்தி சாதனை படைத்திருந்தார். அடுத்து அவர் இரண்டாயிரத்து இருபதாம் ஐபிஎல் தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்தார். அந்த தொடருக்கு முன்னதாக அவர் கரீபியன் பிரீமியர் லீக் மற்றும் அபுதாபி டி டென் லீக் ஆகிய போட்டிகளில் பிசிசிஐ அனுமதியின்றி பங்கேற்றார். பிசிசிஐ விதிப்படி இந்திய வீரர்கள் யாரும் ஐபிஎல் தவிர வேறு நாட்டின் டி டுவெண்டி தொடர்களில் விளையாடக்கூடாது. பிரவீன் டாம்பே அந்த விதியை மீறியதால் அவருக்கு அந்த ஐபிஎல் தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ரவீந்திர ஜடேஜாவுக்கு ஓராண்டு ஐபிஎல் தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் ரவீந்திர ஜடேஜா இடம் பெற்றிருந்தார். அப்போது அண்டர் பத்தொன்பது உலக கோப்பை வென்ற அணியில் இடம்பெற்றவர் என்ற பெயருடன் அவர் அந்த அணியில் இடம்பெற்றார். இரண்டாயிரத்து பத்து I P L தொடருக்கு முன் ரவீந்திர ஜடேஜா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இடம் மாற திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சர்ச்சை எழுந்தது. I P L விதிப்படி ஒரு வீரரை இடம் மாற்றுவது குறித்து சம்பந்தப்பட்ட இரண்டு அணிகளும் தான் பேச வேண்டும். அதுவும் பிசிசிஐயிடம் இது குறித்து வெளிப்படையாக தெரிவித்த பின்னரே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். மேலும் அவர்களின் ஒப்பந்தமும் பிசிசிஐ முன்னிலையில் பதிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் ரவீந்திர ஜடேஜா தனிப்பட்ட முறையில் மும்பை இந்தியன்ஸ் அணியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் யாருக்கும் தெரியாமல் ஒப்பந்தம் உருவாக்கிக் கொண்டதாகவும் நிரூபிக்கப்பட்டதால் அவருக்கு இரண்டாயிரத்து பத்து I P L தொடரில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. அதன் பின்னர் ரவீந்திர ஜடேஜா இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அணியில் இடம்பெற்றார். அதன் பின் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்று ஆடி வருகிறார்.
முதன் முதலில் ஐபிஎல் தொடரில் தடையை சந்தித்தவர் ஹர்பஜன் சிங். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் உருவாகியிருந்தது. அப்போதே ஹர்பஜன் சிங் மற்றும் ஸ்ரீசாந்த் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கினர். மும்பை இந்தியன்ஸ் மற்றும் கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணிகள் விளையாடிய போட்டியின் முடிவில் இரு அணி வீரர்களும் கை குலுக்க வந்தபோது ஹர்பஜன் சிங் ஸ்ரீசாந்த் கன்னத்தில் அறைந்தார்.
ஸ்ரீசாந்த் கண்ணீர் விட்டு அழுதார். இந்த விவகாரம் தேசிய அளவில் சர்ச்சையானது. இதை அடுத்து ஹர்பஜன் சிங்குக்கு அந்த தொடரின் மீதமிருந்த போட்டிகளில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. அதன் பின்னர் அவர் அடுத்த ஆண்டில் இருந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் இடம்பெற்றார். அந்த அணியில் மூன்று ஐபிஎல் கோப்பைகளை வென்றார் ஹர்பஜன் சிங். அதன்பின் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்ற ஹர்பஜன் சிங் அப்போது தனது நான்காவது ஐபிஎல் கோப்பையை வென்றார். அதன் பின் இதே ஸ்ரீசாந்த் மற்றும் ஹர்பஜன் சிங் இரண்டாயிரத்து பதினொன்றாம் உலகக் கோப்பையில் ஒன்றாக இணைந்து விளையாடி உலகக் கோப்பையும் வென்றது தனி வரலாறு.
இதுவரை ஐபிஎல் தொடரில் ஹாரி புரூக்கையும் சேர்த்து நான்கு வீரர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஐபிஎல் மெகா ஏலத்திற்கு முன்னதாக பிசிசிஐ ஒரு விதியை உருவாக்கியது. அதன்படி ஒரு வீரர் ஏலத்தில் பங்கேற்று ஒரு அணியால் வாங்கப்பட்ட பிறகு ஐபிஎல் தொடருக்கு முன் நியாயமற்ற காரணங்களுக்காக விலகினால் அந்த வீரருக்கு நடப்பு ஐபிஎல் தொடரிலும் அடுத்த இரண்டு ஐபிஎல் தொடரிலும் விளையாடவும் ஏலத்தில் பங்கேற்கவும் தடை விதிக்கப்படும். ஹாரி புரூக் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியால் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஐபிஎல் ஏலத்தில் வாங்கப்பட்டார். ஆனால் தற்போது அவர் ஐபிஎல் தொடரில் விளையாட முடியாது என விலகியிருக்கிறார். அதன்படி ஹாரி புரூக் தற்போது மூன்று ஆண்டு தடையில் சிக்கியிருக்கிறார்.
இதுபோன்ற கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.